விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி மிக அருமையான ஒரு நேரம், பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு நேரம். இந்த விருச்சிக ராசியில் உள்ளவர்களுக்கு குருவினுடைய பார்வை நல்ல விதமாக இருக்கிறது. இந்த மாதமும் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறான். விருச்சிக ராசியில் உள்ளவர்களுக்கு திடீர் யோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். எப்பொழுதுமே இந்த விருச்சிக ராசி உள்ளவர்கள் ஒரு ஆளுமையை உள்ளவர்களாக இருப்பார்கள். யார் எதை சொன்னாலும் அதை கேட்காமல் அவர்களுடைய எண்ண ஓட்டத்திலேயே சில விஷயங்களை செய்வார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் அடைவார்கள். படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருந்து நீங்கள் படித்து உங்களுடைய அரசாங்க தேர்வுகளை எழுத வேண்டும். இந்த மாதத்தில் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதியதாக உங்களுடைய முயற்சிகள், அதாவது இந்த காதல் திருமணம் போன்ற எண்ணங்களுக்கு செல்லாதீர்கள். இந்த மாதம் அது உகந்த மாதமாக இருக்காது. கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவர்கள் உடம்பை கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். வியாபாரிகள் நல்ல விதமாக வியாபாரம் செய்வார்கள். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதை முன்னிட்டு நீங்கள் உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வழிகளில் செல்லலாம். ஜாக்கிரதையாக செல்லுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அடுத்தபடியாக தனுர் ராசி. இந்த தனுர் ராசியில் பூராட நட்சத்திரம் ஒரு சில உடல் உபாதைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இந்த தனுசு ராசி இருக்கிறது. உடம்பில் வரக்கூடிய வியாதிகளுக்கு நல்ல மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று மருந்துகளை உண்ணுங்கள். இந்த நட்சத்திரத்தில் உள்ள குழந்தைகள் கவனமாக படியுங்கள். நல்ல விதமாக உங்களுடைய தேர்வுகள் எழுதி வெற்றி வாகை சூட வழிகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். இந்த மாதத்தில் இவர்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டமான காரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணத்தடை நீங்கும். அதனால் நீங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். புதியதாக தொழில் தொடங்குகின்றவர்கள் இந்த மாதத்தில் தொழில் தொடங்குவதற்கு அருமையான ஒரு நேரமாக அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதியதாக படம் முன்பதிவு செய்யப்பட்டு புதிய கதாநாயகனாகவோ இல்லை படத்தில் அறிமுகமாகவோ நீங்கள் செல்லலாம். அதற்கு வாய்ப்புகள் உண்டு. உழைப்பை மூலதனமாக கொண்டு வாழக்கூடிய இந்த தனுசு ராசி உள்ளவர்கள் எல்லோரும் வெற்றியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அதோடு உங்களுடைய முழு முயற்சியும் இருக்க வேண்டும். பைரவரை வழிபாடு செய்யுங்கள். பைரவருக்கு அஷ்டமியில் வழிபாடுகள் செய்தீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். பணத்தை எடுத்து செல்லக்கூடியவர்கள் கவனமாக எடுத்து செல்லுவது என்பது உங்களுக்கு இந்த நேரத்தில் மிக முக்கியமானது. பணத்தை கையாளக்கூடியவர்கள் இந்த மாதம் மிகவும் ஜாக்கிரதையாக அதில் கையாளுவது, அதை எடுத்து செல்லுவது, பாதுகாப்பாக நடந்து கொள்ளுவது, இதெல்லாம் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு மாதமாக அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னு கேட்டால் 2க்கு 5க்கு உடையவன் 7க்கு வரான். அதனால் அவன் செவ்வாவுடைய வீடு, வீட்டு அதிபதி, இவன் வந்து குரு, இவன் வந்து அங்கே வரான். ரெண்டு பேருக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி சூப்பராக இருக்கும்? அவன் சூரிய சாரத்தில் பிறந்திருந்தால், இல்லை சந்திரனுடைய சாரத்தில் பிறந்திருந்தால் நல்லாயிருக்கும். செவ்வாவின் சாரத்தில் பிறந்திருந்தான்னா அவர் இவங்களாம் அவசரப்பட்டு தானாக போய் மாட்டிக்குவாங்க. இல்லை நான் அதுக்கு பொருள் யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் பத்திரமா இருக்கணும். அது ஏன்னு கேட்டால் அவர் நிரந்தரமாக இருக்காது, தானே போய் மாட்டிக்குவாங்க. அவங்களுக்கு அந்த ராசிக்கும் அதே 6வது ராசியும் இந்த கடன் நோய் இது மாதிரி உள்ள ராசியும் அதே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் இதில் செவ்வாவும் கோச்சார பலன் வருதுல்ல, அதற்கு ஏற்ப அதை தட்டி அவங்க ஜாதகத்தில் குரு பார்வையோட செவ்வாய் இருந்தால் நல்லது செய்யும். அந்த குரு பார்வையில் குருவும் செவ்வாவும் சேர்ந்து எங்கேயாவது இருந்ததுன்னு வச்சுங்க, கெடுதல் செஞ்சு விட்ரும். இது அவங்கவுங்க ஜாதக விதிப்படி தான் இந்த ராசி பலனில் உள்ள முக்கிய விஷயம் நடக்குமா.
விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கலாமா ஐயா இந்த குரு பெயர்ச்சி?
அதாவது இவருக்கு வந்து 10 குடைவர் யார்? சூரியன். 11 12 புதனும் சுக்கிரனும், 10 குடையும் சூரியன். அந்த செவ்வாய் ராசி அதிபதிக்கும் சூரியன் நட்பு குடையவன் தான். ஆனால் அவங்க பிறக்கும் போதே இவங்க வந்து எப்படி இருந்தாங்க, மறைஞ்சிருந்தாங்களா, நேரடி பார்வையில் அவங்க அப்பா என்ன தவம் பண்ணியிருந்தார், இந்த பிள்ளை அதை எடுத்து செயல்படுமா, இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக பார்த்துக்கிட்டு அதை சொன்னால் 100க்கு 100 உண்மையாக இருக்கும். பொதுவாக குரு பயிற்சி எல்லாருக்கும் நல்லது செய்யும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது செய்யும் தான் பொதுவாக சொல்லலாமே தவிர உண்மையாக சொல்ல முடியாது. உண்மையை சொல்லணும்னா அவங்க ஜாதகத்தை வச்சு தான் சொல்லணும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கான வேலை வாய்ப்பும் வாழ்க்கை முன்னேற்றமும் எப்படி இருக்கும் ஐயா?
இதுவரை அது வந்து அந்த சூரியன் வந்து அவங்க பிறந்த நேரத்தில் எந்த இடத்துல இருந்தோ, இன்றைக்கி சூரிய திசை நடந்தாலோ, சூரியனுக்கு திரிகோணஸ்தானாதிபதியோட திசைகள் நடந்தாலோ, திரிகோணஸ்தானம்னாக்க அந்த இடத்துக்குடைய வந்து தொழிலுக்குடைய வந்து குரு தானே, இந்த குரு தான் 7ல் வரான். அதனால் பார்ட்னர்கள் நண்பர்கள் இவங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அதன் மூலம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளவங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா?
இப்போ தானே தனுசு ராசிக்கு உடையவங்க, தன்னுடைய ராசிக்கு உடையவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா தலையை வலிக்குது, உடம்பு முடியல, அதை பெருசுப்படுத்திடுவாங்க. ஏன்னு கேட்டால் 6ல் போகுது. ரோணம், ரோகம், பிணி, பீடை, தொல்லை, தொந்தரவு, கஷ்டங்கள், கடன் இதில் வரும். இதுவரையும் கடனே வாங்காத இருந்தால் இந்த நேரத்தில் கடன் வாங்கலாம், இல்லை அவங்களாம் லோன் வரும், சின்னதாக போய் கையை வைப்பாங்க. இது என்ன பண்ணணும்னாக்க அது சம்மந்தமாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
நான் அதை நான் என் நண்பர்கள்ட்ட சொல்லி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியும் இவங்களை கொண்டு போய் கடன் நோய் இதில் கொண்டு போவோம். இந்த நேரத்துக்கு என்ன பண்ணணும்னா இவங்க காலையில் வந்து இந்த சாப்பாடு காக்கைக்கு கொண்டு போய் வைக்கணும். அது வச்சு பழகணும். ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி அதை வச்சு பழகணும். இது ரெண்டையும் சாப்பிடும்போது அவங்களுக்கு வரக்கூடிய கடனும் நோயும் கம்மியாகும். அதனால் அவங்களுக்கு தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். தொழில் செய்வதற்கு அவங்க ஒத்துழைக்கணும். அதுக்கு இவங்க உடல் ஒத்துழைக்கணும், இவங்க குடும்ப சூழ்நிலை ஒத்துழைக்கணும். இது ரெண்டும் பாதிப்பு வந்தாலும் அதை இயற்கை ஒரு 80% நல்லா இருப்பாங்க. அது வந்து 100% எதிர்பார்க்க முடியாதுமா.
இந்த குரு பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரர்கள் தொழில் எதுவும் தொடங்கலாமா?
கண்டிப்பாக அவங்க தொடங்கியே தீருவாங்க. கடன் தான் வாங்கணும்னு இருக்குல்ல, அவங்க கடன் வாங்கி தொழிலாக தொடங்குவாங்க. அவங்க அந்த நோக்கத்தில் தான் இவங்களை எப்பொழுதுமே ஒரு கிரகம் என்ன செய்யுதுன்னாமா, ஒருத்தவங்களுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் அது இழுத்துக்கிட்டே போகுமா. அது மாதிரி இப்போ தொழில் சம்பந்தமானது எண்ணங்கள் இழுத்துட்டு போகும். அதுதான் அது சொல்லலாம். அவங்க பிறப்பு ராசிக்கு தகுந்த மாதிரி அது எப்படி அமையுங்கிறத கண்டுபிடிக்கணுமா.
இவர்களுக்கான வேலை வாய்ப்பும் வாழ்க்கை முன்னேற்றமும் எப்படி இருக்கும் ஐயா?
கண்டிப்பாக இதுவரையும் அவங்களுடைய பயணத்தின் பாதையில் அவங்க எந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சுருந்தாங்களோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய பூர்வ புண்ணியம் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து இவங்களோட வாய்ப்பு. அவங்களுக்கு 9ஆம் அதிபதி சந்திரன் தானே வர்றாரு. அவங்க அம்மாவை வந்து முயற்சி பண்ணுவாங்க, அம்மாவுடைய சொத்தை எடுத்து அவங்க செலவு பண்ணுவாங்க. இல்லைன்னா இவங்க என்ன பண்ணலான்னாக்க கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் சென்று வர்றது, இந்த இப்போ ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு தாண்டி போகிறது, அது மாதிரி இடங்களில் உள்ள காரியங்கள் இவங்க செஞ்சுக்கிட்டு இந்த தொழிலில் அவங்க கவனம் வச்சாங்கன்னா நல்லா வரும்.